அன்புக்குரியவர்களே, பாஸ்கா காலத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை நாம் கேட்க இருப்பது உயிர்ப்பு புதுவாழ்வின் எதிர்நோக்கு என்ற சிந்தனையாகும். திருத்தூதர் பணிகள் 2:36 முதல் 41 வரை இப்பகுதியில் பேதுரு திரு அவையின் மக்களுக்கு இயேசுவின் உயிர்ப்பை குறித்து உரைக்கிறார். இஸ்ரேல் மக்களே, இயேசுவை நீங்கள் சிலுவையில் அறைந்தீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிர்ப்பித்து ஆண்டவராகவும் மீட்பராகவும் ஆக்கினார் என்கிறார். மக்கள் மனம் திருந்தி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, பேதுரு மனமாற்றம் பெற்று பாவ மன்னிப்பிற்காக திருமுழுக்கு பெறுங்கள், பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள் என்கிறார். அன்று 3000 பேர் நம்பிக்கையில் இணைகிறார்கள். யோவான் 20:11 முதல் 18 வரை இங்கு மகதலா மரியா இயேசுவின் கல்லறை அருகே நின்று அழுகிறார். கல்லறை வெறுமையாக இருப்பதைக் கண்டு திகைக்கிறார். பின்னர் உயிர்த்த இயேசு அவருக்கு அருகில் தோன்றி மரியா என அழைக்கிறார். முதலில் அவரை தோட்டக்காரர் என நினைத்தவர் மரியா என்ற அவரது அழைப்பில் அவரை ரபூனி என அடையாளம் காண்கிறார். இயேசு என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை, என் சகோதரர்களிடம் சென்று நான் தந்தையிடம் செல்கிறேன் எனச் சொல் என்கிறார். மகதலா மரியா மகிழ்ச்சியுடன் சென்று சீடர்களிடம் ஆண்டவரை கண்டதை பற்றி சொல்கிறார். இயேசுவின் உயிர்ப்பு என்பது மரணத்தின் மீதான வெற்றி மட்டுமல்ல, அது மானிட வாழ்வுக்கு புதிய பொருளையும் எதிர்நோக்கையும் அளிக்கும் திருப்புமுனை. மகதலா மரியாளின் அனுபவமும் பேதுருவின் பறைசாற்றலும் இதை ஆழமாக வெளிப்படுத்துகின்றன. மரியா கல்லறை அருகே அழுதபோது உலகம் இருள் அடைந்திருந்தது. இயேசு இறந்துவிட்டார் என்னும் எண்ணம் அவரை துன்பத்தில் ஆழ்த்தியது. ஆனால் உயிர்த்த இயேசு மகதலா மரியாவை பெயர் சொல்லி அழைத்தபோது அவர் துயரம் மறந்து மகிழ்ச்சி பிறந்தது. இது நமக்கு உணர்த்துவது என்ன? உயிர்ப்பு என்பது இழப்பின் முடிவல்ல, அது புதிய சந்திப்பின் தொடக்கம். மரியாவுக்கு இயேசு தோன்றியது உள்ளத்திலும் உணர்விலும் அவரை மீண்டும் உயிர்ப்பித்தது. அவர் பெற்ற பணி சீடர்களுக்கு அறிவிப்பது உயிர்ப்பின் செய்தியை பரப்புவதற்கான முதல் படியாக அமைந்தது. இது நாம் எவ்வளவு ஆழமான துன்பத்தில் இருந்தாலும் கடவுளின் அழைப்பு நம்மை மீட்டெடுக்கும் என்று எதிர்நோக்கி நகர்த்துகிறது. பேதுரு மக்களுக்கு உயிர்ப்பை அறிவித்த போது அது வெறும் செய்தியாக மட்டும் நின்றுவிடவில்லை, அது அவர்களை மாற்றியது. நீங்கள் சிலுவையில் அறைந்தவரை கடவுள் உயிர்ப்பித்தார் என்ற வார்த்தைகள் மக்களின் உள்ளத்தில் குத்தியது. அவர்கள் மனமாற்றம் பெற்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கேட்டது. உயிர்ப்பு அவர்களுக்கு புதிய பாதையை திறந்ததை காட்டுகிறது. பாவ மன்னிப்பு, திருமுழுக்கு, பரிசுத்த ஆவியின் பரிசு இவை அனைத்தும் உயிர்ப்பின் விளைவுகள். 3000 பேர் அன்று புது வாழ்வை தழுவுகிறார்கள் என்பது உயிர்ப்பு ஒரு தனிப்பட்ட அனுபவம் மட்டுமல்ல, சமூகத்தையே புதுப்பிக்கும் ஆற்றல் என்பதை உணர்த்துகிறது.
இவ்விரு நிகழ்வுகளும் நமக்கு ஒரு பொதுவான பாடத்தை அளிக்கின்றன. உயிர்ப்பு என்பது முடிவல்ல, தொடக்கம். மரியாவுக்கு உயிர்ப்பு தனிப்பட்ட மீட்பாகவும், பேதுருவின் மக்களுக்கு அது சமூக மாற்றமாகவும் அமைந்தது. நம்மை பொறுத்தவரை உயிர்ப்பு நம்மை துன்பம், பாவம், சோர்வு ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு நம்பிக்கையுடன் புதிய பயணத்தை தொடங்க எதிர்நோக்கு அழைக்கிறது. நம் வாழ்வில் இழப்புகள், தோல்விகள், உறவுகளின் முறிவு போன்ற கல்லறைகள் உள்ளன. ஆனால் மரியாவைப் போல நாம் தேடினால் உயிர்த்த இயேசு நம்மை அழைப்பார். பேதுரு கூறியது போல மனமாற்றம் பெற்று புதிய வாழ்வை தொடங்கலாம். உயிர்ப்பு நமக்கு உறுதியளிக்கிறது. எல்லாம் முடிந்துவிட்டதென தோன்றினாலும் கடவுளின் திட்டத்தில் எப்போதும் ஒரு புதிய நாள் உண்டு. இது நம்பிக்கையின் மகிழ்ச்சியுடன் புதுப்பிக்கப்பட்ட உள்ளத்துடன் நம்மை எதிர்நோக்குடன் வாழத் தூண்டுகிறது. எனவே உயிர்ப்பு என்பது ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, அது நம் வாழ்வை மாற்றும் ஆற்றல், நம்மை எதிர்காலத்தை நோக்கி இட்டுச் செல்லும் ஒளி, நம் உள்ளத்தில் புதிய தொடக்கத்தை உருவாக்கும் அழைப்பு. இதை உணர்ந்து நாம் மனமாறி நம்பிக்கையுடன் முன்னேறுவோம். நன்றி.